வெற்றிமாறன், தனுஷ், விஜய் சேதுபதியை வைத்து பல வெற்றி படங்களை கொடுத்திருந்தாலும் அரசன் படத்தின் மூலம் முதன் முதலாக இணைந்துள்ளனர். வெற்றிமாறன் இயக்கத்தில் உருவாக்கி வரும் இந்த படம் வடசென்னை யூனிவர்ஸின் கதைகளுள் ஒன்று என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இப்படத்தினை கலைப்புலி எஸ் தானு தயாரிக்கிறார். அரசன் படத்தின் முதற்கட்ட படப்பிடிப்பு டிசம்பர் மாதம் மதுரை மற்றும் கோவில்பட்டியில் நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து சென்னை நரகுகளில் படப்பிடிப்பு தொடங்கப்படவும் உள்ளன. பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி இருக்கும் இந்த படத்திற்காக சிம்பு இளமையான தோற்றத்திலும் நடுத்தர வயதானவரின் தோற்றத்திலும் நடிக்கிறார். இளமை தோற்றம் கிளீன் ஷேவ் செய்து கபடி வீரராக வருகிறார். நடுத்தர வயது தோற்றத்திற்கு தாடி மீசையுடனும் சிம்புவின் நியூ லுக் போட்டோஸ் இணையத்தில் வெளியாகி ரசிகர்கள் மத்தியில் வரவேற்பை பெற்றது. இப்படத்தில் விஜய் சேதுபதி ஒரு முக்கியமான கதாபாத்திரத்தில் நடிக்க இருப்பதாக தகவல் வெளியானது. ஒரு விழாவில் கலந்து கொண்ட நடிகர் விஜய் சேதுபதி அரசன் படத்தில் தனது கதாபாத்திரத்தை பற்றி பேசினார். அதில் அரசன் படத்தில் எனது கதாபாத்திரத்தை பற்றி எனக்கே தெரியாது. ஒரு கதாபாத்திரத்தை எழுதும் போதும் வெற்றிமாறன் சாருக்கு என் ஞாபகம் வந்ததாக சொன்னார். அதை என்னிடம் சொன்னதும் உடனே ஓகே சொல்லிவிட்டேன். வெற்றிமாறன் சாருடன் வேலை செய்யும் போது நிறைய விஷயத்தை கற்றுக்கொள்ள முடியும். படப்பிடிப்பு எத்தனை நாட்கள் இருக்கும் என்று எனக்கு தெரியாது என்று விஜய் சேதுபதி கூறியிருந்தார். ஆனால் தற்போது வெளியாக இருக்கும் தகவலின்படி தேதிகள் ஒத்து போகாததால் இந்த படத்தில் இருந்து விலகிவிட்டதாக கூறப்படுகிறது. படக்குழுவினர் விஜய் சேதுபதிக்காக கிட்டத்தட்ட பதினைந்து நாட்கள் காத்திருந்தனர். ஆனால் தேதிகள் கிடைக்காததால் அவருக்கு பதிலாக அந்த கதாபாத்திரத்தில் ராணா டகுபதியை நடிக்க வைக்க படக்குழு திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. அரசன் படத்தை எந்த அளவிற்கு விரைவாக ஷூட்டிங்கை முடிக்க முடியுமோ அந்த அளவிற்கு விரைவாக முடித்து படத்தை வெளியிட படக்குழு திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இதனால் தான் படக்குழு இப்படி ஒரு முடிவை எடுத்து இருப்பதாக கூறப்படுகிறது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க.